நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வெளியிட்டுள்ள லேட்டஸ்ட் அப்டேட் பற்றிய தகவலை நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தற்பொழுது வட்டார கல்வி அலுவலருக்கான பத்திரிகை செய்தி ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதை பற்றிய பதிவை நாம் விரிவாக பார்ப்போம். 2019 2020 முதல் 2021 2022 ஆண்டுகளில் வட்டார கல்வி அலுவலர் 33 பணியிடங்களுக்கான அறிவிக்கை எண் 1/2023 நாள் 5 ஜூன் 2023 அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் 12 ஜூலை 2023 வரை தேர்விற்கு ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம் என அறிவிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. ஆன்லைன் மூலம் விண்ணப்பித்தவர்கள் 42,716 பேர். அதனைத் தொடர்ந்து போட்டித் தேர்வு ஒளியீடு மதிப்பெண் கணிப்பான், அதாவது OMR சொல்லப்படக்கூடிய ஆப்டிக்கல் மார்க் ரீடர் வழியில் 10 செப்டம்பர் 2023 அன்று தேர்வு நடத்தப்பட்டதில் 35,403 பேர் தேர்வு எழுதினார்கள். விண்ணப்பதாரர்கள் தங்களது இணையவழி விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள அவகாசம் வழங்க கோரியதன் அடிப்படையில் வட்டார கல்வி அலுவலர் பணியிடத்திற்கு விண்ணப்பித்து கட்டணம் செலுத்தியவர்கள் தங்கள் விண்ணப்பத்தில் திருத்தம் மேற்கொள்ள விரும்பினால் 13 ஜூலை 2023 முதல் 17 ஜூலை 2023 வரை திருத்தம் செய்ய ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தின் வழிவகை செய்யப்பட்டது. வட்டார கல்வி அலுவலருக்கான ஒளியீடு மதிப்பெண் கணிப்பான், அதாவது OMR வழியில் நடத்திய போட்டித் தேர்வு முடிவுகள் ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் 9 நவம்பர் 2023 அன்று வெளியிடப்பட்டன. பணி நாடுனர்கள் விண்ணப்பத்துடன் பதிவேற்றம் செய்யப்பட்ட சான்றிதழ்கள், ஆவணங்கள் மற்றும் கூடுதலாக பதிவேற்றம் செய்யப்பட்ட சான்றிதழ்கள், ஆவணங்களின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்களின் விவரங்கள் சரிபார்க்கப்பட்டு அறிவிக்கையில் குறிப்பிட்டுள்ள பாடங்களுக்கு 1:1.25 என்ற விகிதாச்சாரப்படி 14 டிசம்பர் 2023 50 பணி நாடுனர்கள் மற்றும் 4 ஜனவரி 2024 அன்று ஒரு பணி நாடுனர் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு மொத்தம் 51 பணி நாடுனர்கள் அழைக்கப்பட்டனர். வட்டார கல்வி அலுவலருக்கான பணி தெரிவிற்கான சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிவடைந்து 33 இன சுழற்சிக்கான பணி நாடுனர்களின் தற்காலிக தேர்வு பட்டியல், அதாவது ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட் விவரத்தினை ஆசிரியர் தேர்வாரிய இணையதளத்தில் 12 ஜனவரி 2024 அன்று வெளியிடப்பட்டது என்ற விவரம் செய்திக்குறிப்பின் வாயிலாக பணி நாடுனர்களுக்கு தெரிவிக்கப்படுகிறது. அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த 10 செப்டம்பர் 2023 அன்று நடந்த வட்டார கல்வி அலுவலருக்கான தேர்வு முடிவுகள், அதாவது செலெக்ஷன் ப்ரொவிஷனல் லிஸ்ட்டை வந்து வெளியிட்டுள்ளது. தற்காலிக தேர்வு பட்டியலை வந்து வெளியிட்டுள்ளது. இதில் மொத்தம் 51 பேர் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்பட்டனர். அதில் 33 பேர் இன சுழற்சியின் அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இந்த வட்டார தேர்வில் தேர்ச்சி பெற்ற வட்டார அலுவலர் அனைவருக்கும் எங்களுடைய எக்ஸாம் டிப்ஸ் சேனல் வழியாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் ஆசிரியர் தேர்விற்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.